Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களை அடிமைகள்னு சொல்லி கர்நாடகாவில் உள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி இந்திரகுமார் அவர்கள் பேசியிருப்பது தமிழர்களிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள்கிட்ட இருந்து ஒரு காட்டமான அறிக்கை வெளியாகிருக்கு. இது குறித்து ஒரு பேசு பொருளை ஆக்கியிருக்கிறதே இப்போ seeman அவர்கள் தான். எந்த ஒரு ஊடகங்களுமே உள்ள மற்ற அரசியல் தலைவர்களும் இது குறித்து பேசாமல் மௌனம் சாதிக்கிறாங்க. கர்நாடகாவில் கடந்த 26ஆம் தேதி கர்நாடகாவில் உள்ள வழக்கறிஞர்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் ஒன்று மேற்கொள்கிறாங்க. அந்த போராட்டம் குறித்து கருத்தை சொன்ன உயர்நீதிமன்ற நீதிபதி இந்திரகுமார் அருண் அவர்கள், தமிழர்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இங்கே அடிமைகளாக இருந்தாங்க, ஆனால் கர்நாடக மக்கள் அப்படி இல்லை. ஸோ இப்படியாக அடிமைகளாக இருந்த தமிழர்கள் இன்றைக்கு பெங்களூரில் மிகப்பெரிய அளவில் ஆதிக்கத்தை செலுத்திட்டு வராங்க, அவர்களினுடைய ஆக்கிரமிப்புகள் இங்கே ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான கருத்தை வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இது பேசிய உடனே வந்து கிட்டத்தட்ட இங்கே அதை கேட்ட தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பே ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக பெங்களூராக இருக்கட்டும் இல்லை பிற மாநிலங்களுடைய முக்கிய தலைநகரங்களில் தமிழர்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த மாதிரியான தமிழர்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய பகுதிகளே ஒரு காலத்தில் தமிழ்நாட்டிற்கு சொந்தமான பகுதிகளாக இருந்தது அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகள் வைக்கக்கூடிய ஒரு கூற்றாக இருக்குது. குறிப்பாக seeman அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையிலையும் இதை பற்றி தான் தெளிவாக வந்து குறிப்பிடுறாங்க. குடகுமலை, பெங்களூரு போன்ற அந்த பகுதிகள் அனைத்துமே தமிழர்களினுடைய பகுதிகளாக கடந்த காலத்தில் இருந்தது. மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட போதுதான் இந்த பகுதிகள் உங்களுக்கு சொந்தமாகவே மாறியது. நாங்கள் இழந்த பகுதிகளில் நாங்கள் வாழ்றதே வந்து உங்களுக்கு ஆக்கிரமிப்பாக தெரியுது அப்படின்னா இது வந்து எந்த அளவிற்கு நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறத seeman அவர்கள் கேள்வியாக அவங்களுக்கு எழுப்புறாரு கர்நாடகா மக்களுக்கு மற்றும் கர்நாடகா அந்த குறிப்பிட்ட நீதிபதி அவர்களுக்கு. இது போதாதுன்னு சொல்லி தமிழர்களினுடைய உழைப்பை நீங்கள் வந்து உறிஞ்சிருக்கீங்க. குறிப்பாக கோலார் தங்கவயலில் வந்து அதிக அளவு வேலை பார்த்தது தமிழர்கள் தான். இன்றைக்கு வந்து கர்நாடகாவோ பெங்களூரோ வந்து இந்த அளவிற்கு முன்னேறிய ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் தமிழர்களுடைய உழைப்பு தான். இப்படி வந்து யாருடைய உழைப்பை வைத்து நீங்கள் ஒரு விஷயத்தை கட்டமைச்சிங்களோ இன்றைக்கு வந்து அவர்களே உங்களை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது seeman அவர்களினுடைய ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதற்கு seeman அவர்கள் அவர்களை மட்டுமல்ல நம்ம தமிழ்நாடு அரசையும் சேர்த்து தான் கண்டிக்கிறாரு. காரணம் வந்து இப்படியாக ஒரு அண்டை மாநிலத்தினுடைய ஒரு நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா முதல் கண்டனம் நம்மளுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கிட்ட இருந்தோ இல்லை ஆளும் தரப்பில் இருந்தோ போயிருக்கணும். குறிப்பாக வந்து கர்நாடகத்தை ஆளக்கூடிய அரசு அப்படின்னு பார்த்தா கூட அது காங்கிரஸ் அரசு, இங்கே இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சி தான். அப்போ நீங்கள் வந்து இதை கண்டிக்காம வேடிக்கை பார்ப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இவர் வந்து எழுப்பியிருக்கிறாரு. கூடவே இந்த மாதிரியான ஒரு கருத்து இரண்டு மாநில மக்களிடையே ஒரு கருத்து வேறுபாடை ஏற்படுத்தும், ஒரு பகைமை உணர்வு தான் இது வந்து ஊட்டும். அதனால இப்படிப்பட்ட கருத்தை சொன்ன அந்த நீதிபதி இந்திரகுமார் அவர்கள் இந்த கருத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு மக்களிடையே பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறாரு. நம்ம இந்த விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க, இதே மாதிரியான ஒரு கருத்தை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியோ இல்லை எந்த ஒரு அதிகாரியோ பேசியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கு கர்நாடகாவில் உள்ள பொதுமக்களோ இல்லை கர்நாடகாவில் உள்ள பிற அமைப்புகளோ இது மாதிரியான அமைதியை கடந்து போயிருப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கடந்த காலங்களில் காவிரி நதிநீர் உரிமை பிரச்சனைகள்லேயே எந்த அளவிற்கு வந்து இரண்டு மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனைகள் உருவானது, யார் யாரை வந்து அதிகப்படியாக தாக்குனாங்க அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இப்படியான சூழலில் இன்றளவுமே அவர்கள் வந்து தமிழர்களை இல்லை அங்கே வாழக்கூடிய தமிழர்களை மிகவும் ஒரு தவறான பார்வையில் தான் அவங்க அணுகுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிய வருது. சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகள், தமிழர்களுக்கான அரசியலை பேசக்கூடிய தலைவர்கள் இங்கே இல்லை அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் கடந்து போகப்படும். இது குறித்தான ஒரு கண்டிப்போ இல்லைன்னா இந்த விஷயம் தவறு அப்படின்னு சொல்லி ஒரு வலியுறுத்தலோ வேற எந்த அரசியல் தலைவர்களும் பண்ணலை அப்படிங்கிறது நாம் வந்து இதில் கவனிக்கணும். சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். தெலுங்கு மக்கள் குறித்து இழிவாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி அவர்கள் மீது எந்த அளவிற்கு வந்து போய் வழக்கு பதிவு பண்ணாங்க, அவர்கள் அண்டை மாநிலத்தில் இருந்த போதும் கூட காவலர்கள் அவரை கைது பண்ணி இங்கே கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்படியாக இத்தனைக்கும் கஸ்தூரி அவர்கள் வந்து ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் குறிப்பிட்டு அவர்கள் வந்து பேசலை. இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவில் தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு, அவர்கள் அங்கிருந்து இங்கே வந்தவர்கள் அப்படிங்கிற கருத்தை தான் சொல்ல வந்தாங்க. அந்த வார்த்தை பிரயோகத்தில் ஒரு சிறிய பிழை ஏற்பட்டதுனாலே இங்கே ஒட்டுமொத்தமாக தெலுங்கர்களை வந்து அவங்க அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி கைதும் பண்ணாங்க. அவங்க பின்னாடி பிணையில வெளியே வந்தாங்க. இருந்தாலும் அதை கைது பண்ணுற அளவிற்கான அந்த துரிதமான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொண்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த மாதிரி அண்டை மாநிலத்தில் உள்ள ஒரு நீதிபதி அவர்கள் இப்படி பேசியிருக்கார் அப்படிங்கும்போது சட்ட ரீதியாக கூட எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. மேலும் ஒரு கண்டன அறிக்கை கூட ஆளும் தரப்புலேருந்து வரல அப்படிங்கிறது நமக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இவர்களுக்கு தமிழர்கள் குறித்து இழிவாக மற்றவர்கள் பேசும்போது அந்த உணர்வே வந்து வராது அப்படிங்கிறத சீமான் அவர்கள் தெளிவாக அதில் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தில் குறிப்பாக அந்த நீதிபதி மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினருடைய அந்த ஒரு கோரிக்கையாகவும் தமிழக அரசுக்கு வந்து இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சமீப காலமாக வரக்கூடியது அப்படிங்கிறது கிடையாது. தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக இது மாதிரியான சர்ச்சைகள் அவர்களும் தமிழர்கள் குறித்து இழிவாக பேசக்கூடியதாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் திரைப்படங்கள் மூலமாகவே பல கருத்துக்களை வந்து திணிப்பாங்க. மலையாளத்தில் வரக்கூடிய படமாக இருக்கட்டும், சமீபத்தில் கூட வரனே அவசியம் உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து துல்கர் சல்மான் அவர்கள் நடிப்பில் வந்து வெளியானது கடந்த ஆண்டுகள். ஸோ அப்போ அந்த படத்துலையும் கூட ஈழ போராட்டத்தை பற்றியும் பிரபாகரன் அவர்கள் குறித்தும் தவறான ஒரு வசனங்களை வந்து வச்சிருந்தாங்க. அதற்கும் நாம் தமிழர் கட்சியினர்கிட்ட இருந்து மட்டும்தான் கண்டனம் வந்துச்சு. இல்லை இதர தமிழ் தேசியவாதிகள் கண்டிச்சாங்களே தவிர இங்கே இருக்கக்கூடிய திராவிட கருத்திலே ஏற்ற திமுகவினரும் அதிமுகவினரும் அதை பற்றி கண்டுக்கல, கடந்து தான் வந்து போனாங்க. அதே மாதிரி சமீபத்தில் வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல டோல்கேட்டில் வந்து இங்கே தமிழகத்தில் உள்ள சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லி அவர்களை வந்து அங்கேருந்து அடித்து விரட்டினாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் திமுக வந்து அதை கடந்து தான் போனாங்க. சரி, இங்கே இருக்கக்கூடிய பக்கத்து மாநிலம் தான் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு போட்டி மைதானத்தில் அங்கே கபடி வீரர்கள் வந்து போட்டிக்கு பங்கு கொள்ளும் பொழுது புள்ளிகள் சரியாக வழங்கப்படலை அப்படின்னு சொல்லி எழுந்த பிரச்சனையிலையும் அங்கேயும் வந்து தமிழர்கள் வந்து ஒடுக்கப்பட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்லையுமே தமிழகத்திலிருந்து ஒரே ஒரு குரலாக சீமான் அவருடைய குரல் மட்டும்தான் வந்து கேட்டுச்சு. ஸோ இப்படியாக கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இல்லை அங்கே வடமாநிலத்தில் ராஜஸ்தானாக இருக்கட்டும், இல்லை மும்பை போன்ற பகுதியில் இருக்கட்டும், இப்படி அனைத்து பகுதிகளிலுமே தமிழர்கள் ஒடுக்கப்படும் போது ஒற்றை குரலாக சீமான் அவர்களினுடைய குரல் தான் இவர்களை வந்து ஒரு ஆதரவு குரலாக ஒலிக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் இதில் கவனித்து பார்க்க முடியுது. இப்போ இந்த பிரச்சனையை குறித்து நம்ம வந்து பேசும்பொழுது கர்நாடகாவில் பெங்களூர் அப்படிங்கிறது தமிழர்கள் அதிகமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பகுதியாக மாறிடுச்சு, தமிழர்கள் வந்து அந்த இடத்துல அதிகமாக ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்ற கருத்தை முன்வைக்கும் போது அதற்கு எதிர்வினையாக இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சியினர் ஒரு புதிய ஒரு வாதத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அவர்கள் சொல்லும்போது பெங்களூரு அப்படிங்கிற அந்த பகுதியை வந்து வெங்களூர் அப்படிங்கிற பழைய தமிழ் பேரில் உள்ள பகுதி தான். குடகுமலையிலிருந்து அந்த அத்தனை பகுதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகத்திற்கு சொந்தமான பூர்வீகமான இடம் தான். அப்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து எழுப்புறீங்க அப்படின்னாக்க நாங்கள் வந்து அந்த பழைய பகுதிகளை, நாங்கள் இழந்த பகுதிகளை மீட்டெடுப்பதற்கான விஷயங்களை நாங்கள் முன்னெடுப்போம். ஏற்கனவே இழந்த பகுதிகளை எங்களுக்கு வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணுங்கிற விஷயத்தை நாங்கள் வந்து கருத்தியலாக கொண்டு போவோம். ஸோ எப்போ நீங்கள் வந்து தமிழர்களை வந்து அங்கே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, தமிழர்கள் வந்து அடிமையாக இருந்தவங்க இன்றைக்கி வந்து இவ்வளோ ஆதிக்கம் செலுத்துறாங்கன்ற இடத்துக்கு நீங்கள் வரும் பொழுது அந்த பகுதிகளை திரும்ப கேட்கவும் நாங்கள் வந்து தயங்க மாட்டோம். நிச்சயமாக அந்த பகுதிகளை வந்து நாங்கள் தமிழர்களுக்கே திருப்பி மீட்டு கொடுப்போம், தமிழ்நாட்டோடு இணைப்போம் அப்படிங்கிற கருத்திலையும் இவர்கள் வந்து முன்னெடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்ச்சியாக வந்து பல காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கேரளாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவனந்தபுரமாக இருக்கட்டும், இல்லை பாலக்காடு போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், ஆந்திரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பதி போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு காலத்தை தமிழ்நாட்டோடு இருந்த பகுதிகள் அப்படிங்கிறதும் தமிழ் தேசியவாதிகளினுடைய ஒரு தொடர் வாதமாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் போன்ற பகுதிகளை தலைநகராக மாற்றுறதுக்கான காரணமே அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து அதிக எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. அப்போ இவர்களை வந்து நம்ம ஒடுக்கணும் அப்படின்னா அதே அந்த மாநிலத்தினுடைய தலைநகராக நம்ம மாற்றிடணும். அப்படி தலைநகராக மாற்றினா மட்டும்தான் இவர்களினுடைய முழு அதிகாரத்தை செலுத்த முடியும். குறிப்பாக அந்தந்த மாநில மக்கள், இப்போ நம்ம கர்நாடகா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களினுடைய ஆதிக்கத்தை தலைநகரில் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பெங்களூர் போன்ற பகுதிகளை அந்த மாநிலத்தினுடைய தலைநகராக மாற்றிருக்காங்க அப்படிங்கிறதும் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு அவர்கள் வந்து பேசிய விஷயங்களும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டதுக்கு பின்னாடி இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்கே போய் அவங்க புலம்பெயர்ந்து வாழலை. அதற்கு முன்னாடியே தொன்று தொட்டு அங்கேயே வாழக்கூடிய தமிழர்கள் தான் அங்கே பெருமளவு இருக்கிறாங்க. அப்போது தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூருக்கு யாரும் புலம்பெயர்ந்து போகலை, அங்கேயே இருக்கக்கூடிய நபர்கள் இன்றளவும் அங்கேயே இருக்கிறாங்க. மொழிவாரி மாநிலமாக அது பிரிக்கப்பட்டு கர்நாடகாவோடு அது இணைக்கப்பட்ட பிறகும் அங்கே இருக்கிறாங்களே தவிர, இப்போ வட மாநிலத்திலிருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி புலம்பெயர்ந்து இங்கே வந்து அவர்கள் வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் எதுவும் பண்ணலை. காலகாலமாக அவங்க அங்கேயே தான் இருக்கிறாங்க. இப்போவும் அவங்க அங்கே இருக்கும் பொழுது அது கர்நாடகாவோடு இணைக்கப்பட்டதுனாலேயே தமிழர்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது எந்த விதமான நியாயம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ இந்த விஷயத்தை வந்து seeman அவர்கள் இப்போ அவர் அறிக்கை மூலமாக வெளியிட்டு அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் எந்த அளவிற்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துது, ஆளும் தரப்பினருக்கு இது நிச்சயமாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழக முதலமைச்சரோ இல்லை திமுகவினுடைய தலைமையோ இதை வந்து பக்கத்து மாநிலத்திற்கு இல்லை அவருடைய கூட்டணி கட்சிக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து இதை ஒரு அரசியலாக மாற்றுவாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழர்கள் மீது இந்த மாதிரி ஒரு இழிவான கருத்தை அவர்கள் பதிவு பண்ணும்போது தமிழக அரசை அதை வந்து கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி seeman அவருடைய கோரிக்கையை ஏற்று இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.